வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. நம்மள நிறைய பேருக்கு வந்து சில உறவுகளை வந்து ரிப்பேர் பண்ணவே முடியாது, சரி பண்ணவே முடியாது. நான் என்னோட தாயுடன் உண்டான உறவை சரி பண்ணணும்னு பாக்குறேன், என் தகப்பனோட உண்டான உறவை சரி பண்ணணும்னு பாக்குறேன், என்னோட காதலனோட காதலியோட உறவை சரி பண்ணணும்னு பாக்குறேன், என்னோட பாஸ் இவங்க கூட தான் டிராவல் பண்ணணும் அடுத்து ஒரு 7-8 வருஷம், ஆனால் இவங்களோட உறவை என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல, சரி பண்ண முடியலன்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு நீங்க கிராட்டிடியூட தெரிவிங்க. என்னோட வாழ்க்கையில என்னோட கணவனாக, என்னோட மனைவியாக, என்னோட தாயாக, என்னோட தகப்பனாக, என்னோட உற்ற ஃப்ரெண்டாக, என்னோட பாஸாக நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், இந்த நன்றி என்னைக்கு நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி முதல்ல அவங்களுக்கு மனதார கிராட்டிடியூட் பண்ணுங்க. இப்போ அவங்க கூட இருக்கிற கசப்பை மறந்துடுங்க அந்த செகண்ட். அவங்க கூட சில இனிமையான நாட்கள் இருந்திருக்கும் பாத்தீங்களா, இனிமையான நினைவுகள் இருக்குல்ல, அந்த நினைவுகளை மனசுல நீங்க கொண்டு வந்தீங்க, அந்த குட் ஃபீலிங்ஸை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களால ஹோல் ஹார்ட்டடா thank பண்ண முடியும். உண்மையாலுமே நீங்க அதை கனெக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும். இந்த ஸ்டெப் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரெமெடிக்கு. இது முடிஞ்ச குட் மெமரிஸை மட்டும் ரீகால் பண்ணணும், அதுதான் கிராட்டிடியூடு. எவ்வளோ பெரிய சண்டையா இருந்தாலும் அந்த கிராட்டிடியூட் வரும்போது கண்ணில் தண்ணி வரும். அதை முடிச்ச உடனேயே அவங்களோட பேரை சொல்லி I am sorry, please forgive me, love thanks divine. I am சாரிப்பா, please forgive me, love thanks divine. I am sorry, உங்க ஃப்ரெண்டோட பேர் போட்டு please forgive me, love thanks divine. இதை மனசுல ஒரு 10 நிமிஷத்துல இருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸா நீங்க சொல்லிட்டு இருக்கணும். இது டெய்லி டெய்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்டென்ஸா நீங்க பண்ணீங்க, எமோஷனலா நீங்க கம்ப்ளீட்டா கனெக்ட் ஆனீங்கன்னா ஒரு தடவையிலே இது மிராக்கல் பண்ணிடும். கிராஜுவலா உங்களை சுத்தி அந்த உறவு வந்து ரிப்பேர் ஆகிறத உங்களால உணர முடியும். மிக்க நன்றி. பின்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.